அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த அபூ லுஅலு அல் மஜூசி என்பவன் தான் உமர் அவர்களுக்கு பின்னால 6-7 குத்துக்களை குத்தி கொண்டவன். அதுக்கு பின்னால ஓடி போய் முஸ்லிம்கள் துரத்தி வரக்குள்ள அவனே அவனை குத்திக்கிட்டு உலகத்துல செத்து போன வரலாறு புகாரியில முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட வரலாறு. இந்த அபூ லுஅலு அல் மஜூசியுடைய கபரு ஈரானில இருப்பதாக நினைத்து கொண்டு அதுக்கு ஷியாக்கள் அந்த கபரடிக்கு போய் அவனுக்கு மாலை போட்டு, அந்த கபருக்கு மாலை போட்டு அவனுக்கு அருள் வாங்கி அந்த கபருல அல் மௌத் அபிபக்கர், அல் மௌத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அல் மௌத்னு சொன்னா மரணம் அல்ல, சாபம். உமரை அல்லாஹ் சபிப்பானாக, அபுபக்கரை அல்லாஹ் சபிப்பானாக என்று இந்த ஷியா காபிர்கள் உமர் அவர்களை கொண்டவனை கொடியேற்றி கொண்டாடுகிறார்கள், அவனுக்காக பூமாலை அணிவிக்கிறார்கள். அதே தோரணையில் தான் இலங்கையிலே உள்ள ஒவ்வொரு கபர்களும் தரீக்காவாதிகள் உருவாக்கி ஷியாக்களுடைய சிந்தனையின் வெளிப்பாடுகள் பச்சை புடவைகளை போத்தி அங்கே ஷியாக்காரன் அபுல் உலு அல் மஜூசியுடைய கபருக்கு எண்ணெயும் வைத்து பூவும் வைத்து பொட்டும் வைத்து கொண்டாடுகிறான். இலங்கையிலே உள்ள கபர்களுக்கும் பூவும் வைத்து எண்ணெயும் வைத்து பூக்களும் தூவி இன்றைக்கு தரீக்காவாதிகள் ஷியாக்களுடைய சிந்தனைக்குள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் சேட் பண்ணி சேட் பண்ணி போனால் அவர்களுடைய ஆரம்பமும் ஷியாக்களிலே முடியும் என்பதை மறந்துவிடக் கூடாது. உமர் அவர்களை கொண்டவனை கொண்டாடுகிறார்கள் ஷியாக்கள். அவர்கள் உருவாக்கியதுதான் கபரு வழிபாடு. அந்த கபரு வழிபாட்டை ஷியாக்கள் உருவாக்கினாங்க. இன்றைக்கு தரீக்காவாதிகளும் சர்வ சாதாரணமாக வழிமார்கள், இஸ்லாமியத்தான அறிவுள்ளவர்கள். அவங்க யார் தெரியுமா? ஹவுதுமார்கள், ஹூதுமார்கள். அல்லாஹ் அக்பர், என்னென்ன வார்த்தையெல்லாம் சொல்லி புகழ்கிறார்கள் தெரியுமா? ஷியாக்களுடைய சிந்தனை கபரு வணக்கத்தை இந்த உலகத்திலே உருவாக்கி வைத்திருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அல்லாஹ் தஆலா சபிப்பானாக மரண நேரம், மௌத்தாகிற நேரம். நீங்கள் பார்க்கலாம், சஹீஹுல் புகாரி 1390வது ஹதீஸாக புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிஷா அவர்கள் சொல்கிறார்கள், அன்ன ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காலத், ஆயிஷா நாயகி சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ மர்திஹி, தன்னுடைய நோயுடைய நேரம், மரணிக்கிற நேரம், அல்லாஹ்வுடைய தூதர் மரண படுக்கையில இருந்த போது, நோய்வாய்ப்பட்ட போது சொன்னார்கள் ரசூலுல்லாஹ், அல்லதி லம் யகும் மின்ஹு, அவரால் எழுந்திருக்க முடியல. சொன்னாங்க ரசூலுல்லாஹ், லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா, அல்லாஹ் யஹூதிகளையும் நஸாராக்களையும் அல்லாஹ் தஆலா சபிப்பானாக. இத்தகது குபூர அம்பியாயிம் மசாஜித், அவர்களுடைய நபிமார்களுடைய கபர்களை எல்லாம் அவர்கள் பள்ளி வாயில்களாக வணக்கத்தலங்களாக எடுத்துக்கொண்டார்கள். அந்த யூதர்களையும் நசாராக்களையும் அல்லாஹ் சபிப்பானாக என்றார்களே.
நபிமார்களுடைய கபறுகளை வணக்கஸ்தலங்களாக எடுத்துக்கொண்ட யூதர்களையும் நசாராக்களையும் அல்லாஹ் சபிப்பானாக. வலிமார்களுடைய கபறுகளையும் நாதாக்களுடைய கபறுகளையும் வணக்கஸ்தலங்களாக எடுத்துக்கொண்டு இன்றைக்கு ஒவ்வொரு பள்ளிகளிலும் சிறுக்கு செய்கின்ற உலமாக்களையும் சிறுக்கு செய்கின்ற நிர்வாகிகளையும் அழைத்து கேட்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதருடைய சாபத்துக்கு பயம் இல்லையா? இறை தூதர் மரண நேரத்தில் சபித்தார்களே தோழர்களே, அல்லாஹ் சபிப்பானாக, உங்களையும் அல்லாஹ் சபிப்பானே. பயம் வேண்டாமா? ஷியாக்குடைய சிந்தனை அல்லவா? யூதர்களுடைய சிந்தனை அல்லவா? நசாராக்களுடைய சிந்தனை அல்லவா? நபிமார்களுடைய கபரையே இப்படி வேண்டாம் என்றால் வலிமார்களா, நாதாக்களா, சுகதாக்களா யாரென்றே எங்களுக்கு தெரியாது. வாப்பா உம்மாட பேர் தெரியாம அந்த இடத்துல எழும்பினாரு, கனவுல சொன்னாரு, கள்ளக்கட்ட சொன்னாரு, கட்டி வச்சிருக்கிறேன் 40 முழ அவுளியா 30 முழ அவுளியா என்று ஒவ்வொரு இடங்களிலும் கபர்களை வைத்து கொண்டாடுகிறீர்களே. நபிமார்களுக்கே அந்த அளவுக்கு கபர்களை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று யூதர்களையும் நசாராக்களையும் ரசூலுல்லாஹ் சபித்தார்களாக இருந்தால் உங்களுடைய நிலைமைகள் என்ன என்பதை அஞ்சி இறைவனின் பக்கம் தௌபா கேட்டு இறைவனின் பக்கம் கெஞ்சி நீங்கள் வெளியேற வேண்டிய கடமையும் கடைப்பாடும் இருக்கிறது. ஏன் இந்த